ராஜஸ்தானின் அல்வார் நகர ராஜா ஜெய்சிங் பிரபாகர் லண்டன் சாலையில் நடந்து செல்கிறார். சாதாரண உடை, எளிய தோற்றம். அவரது கண்களில் பட்டது ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் ஷோரூம். உள்ளே சென்று கார்களை பார்க்க, ஷோரூம் விற்பனையாளர் அவர் தோற்றத்தை பார்த்து கார் வாங்க வந்தவர் போல் இல்லை என்று எண்ணி வெளியேறுங்கள் என்று ராஜாவை அவமதித்து வெளியேற்றுகிறார். அமைதியாக வெளியே சென்ற ராஜா மறுநாளே ஒரு போன் கால். இந்தியாவின் ராஜா ஜெய்சிங் பிரபாகர் உங்கள் ஷோரூமுக்கு வருகிறார் என்ற செய்தி. உடனே ரெட் கார்பெட் வரவேற்பு, கையெழுத்து புத்தகங்கள்! இந்த முறை ராஜா தனது முழு அரச உடையுடன் அதிகாரப்பூர்வ வருகை. நேராக சென்று ஷோரூமில் இருந்த ஆறு ரோல்ஸ் ராய்ஸ் கார்களையும் ஒரே பேமெண்டில் வாங்குகிறார். இந்தியா திரும்பியதும் அந்த கார்களை குப்பை அள்ளும் வாகனங்களாக மாற்றுகிறார். டெல்லி தெருக்கள் சுத்தம் செய்யும் அந்த காட்சிகள் உலகை அதிர வைக்கின்றன. rolls-royce பிராண்ட் மதிப்பு குறைகிறது. விற்பனை சரிவடைகிறது. உடனே நிறுவனம் மன்னிப்பு கேட்டு ஆறு புதிய கார்களை அன்பளிப்பாக அனுப்புகிறது. ஆனால் ராஜா ஜெய்சிங் மறுக்கவில்லை. பணம் கொடுத்து வாங்குகிறார். மேலும் ராஜா ரோல்ஸ் ராய்ஸ் காரில் குப்பை அழுவதை நிறுத்த சொல்கிறார். அடக்கமாக rolls-royce நிறுவனத்தை பழி தீர்த்தார் இந்தியாவின் ராஜா ஜெய்சிங் பிரபாகர். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.